இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான், அதாவது மிதுனம் ராசிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதியுடைய இன்னொரு வீடு. அந்த மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுக்கே பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்குது. அந்த பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான், அதாவது மிதுனம் ராசிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதியுடைய இன்னொரு வீடு. அந்த மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுக்கே பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்குது. அந்த பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறது பொதுவான பழமொழி. அந்த ஆண் பிள்ளை வீண் பிள்ளையாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு உத்தியோகம் வேணும் அப்படிங்கிறது வந்து இந்த சமூக பழமொழி. அந்த வகையில் உங்களுக்கு உத்தியோகமே இல்லாமல் இருந்தால் கூட உத்தியோகத்தை கொடுக்கறது, அல்லது இருக்கிற உத்தியோகத்தில் நல்ல உத்தியோகமாக இருந்துகிட்டு இருக்குது, மாசமான சம்பளம் வருது, மணி அடித்தா சோறு கிடைக்குதுங்கிற அமைப்பில் இருந்துட்டு இருந்தால் கூட அந்த உத்தியோகத்தில் வந்து இடமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. உள்ளூரில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய நீங்கள் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுக்குற அமைப்பில் தான் குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த குரு பகவான் வந்து தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பாக்கியங்கள் அதிகம் கொடுக்க வேண்டிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய பஞ்சம பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தில் வந்து குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட கையேந்தாமல் கடன் வாங்காமல் கௌரவமாக நடத்தி காட்டக்கூடிய பாக்கியங்களை இந்த கௌரவத்துக்கு அதிபதி குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தன்னுடைய அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால சுகமான வாசிகளை, அதாவது கடந்த காலங்களில் சேர்த்து வச்ச சொத்துக்களை வந்து சுகமாக அனுபவிக்கக்கூடியது, அல்லது சேர்த்து வச்ச சொத்துக்களை பார்த்து பார்த்து பசங்க பிள்ளைகளுக்கு வந்து பங்கு போட்டு கொடுக்கறது, குடும்பத்தில் வந்து சண்டை இல்லாமல் சங்கடம் இல்லாமல் சமாதானமான வகையில் சொத்து பிரிவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையும். இதே குரு பகவான் வந்து பாக்கிய பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த பந்தங்களில் கடந்த காலங்களில் உங்களை சோர்ந்து போன மாதிரி யாராவது பேசியிருந்தாங்கன்னு வைங்களே, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய பாக்கியங்களை, வீழ்ந்து கிடந்த உங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டக்கூடிய வல்லமையோடு அனுகிரகமாக உயரக்கூடிய அமைப்புகளை இந்த குரு பயிற்சி நிச்சயமாக கன்னி ராசிக்கு கொடுக்கும்.
சார், இந்த கன்னிராசிக்காரர்கள் வந்து ஒரு குறிப்பா ஒரு பெரிய டிபேட் போச்சு சார். என்னன்னா, கன்னிராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஒருவேளை கல்யாணம் பண்ணிட்டா கூட டிவோர்ஸ் ஆயிரும் இந்த குரு பெயர்ச்சியில அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வாக்குவாதம் போச்சு. அதுக்கு நீங்க கரெக்டான பதில் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சார். அதுக்கு என்ன சார் பதில்?
கன்னி ராசிக்காரர்கள் கல்யாணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து விவாகரத்து ஏற்படுது அப்படிங்கிற உண்மையாக இருந்தால், மற்ற ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி மன முறிவு அல்லது குடும்பத்தில் பிரிவு ஏற்படலையே அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்களே கேட்டு பார்த்துக்கலாம். அந்த வகையில் குரு பயிற்சியோ அல்லது மற்ற விதமான கிரக பயிற்சிகளோ உங்களுக்கு குடும்பத்தில் வந்து பிரிவு அல்லது விவாகரத்து அப்படிங்கிற அளவுக்கு போகாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் அல்லது கலஸ்தரஸ்தானம் அல்லது அயன ஜெயன போக பாக்கியஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் தான் இந்த மாதிரியான ஒரு அசுப முடிவுக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக விவாகரத்து அப்படின்னு போகாது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால, சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால முறைச்சுக்கிட்டு இருந்த குடும்பத்தில் சிரித்து பேசக்கூடிய ஒரு வல்லமையைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருந்து கூட உங்களுக்கு ஏதாவது வகையில் பிரச்சனை வருது, பிரிவு வருது, குடும்பமே வேண்டாம், ஏன் தான் கல்யாணம் பண்ணணுமோ அப்படின்னு கவலையில் உள்ளவர்களுக்கு அந்த கல்யாண வாழ்க்கை வந்து களை கட்டக்கூடிய அளவுக்கு, சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு, அதாவது மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மனைவியுடைய குடும்பத்தில் உள்ள பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழு தலைமுறை பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாய அனுகூலங்கள் கிடைக்கும்.
Super sir. கன்னிராசிக்காரங்களுக்கு இவ்வளோ ஒரு தெளிவு வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல சார். அந்த அளவுக்கு ஒரு தெள்ள தெளிவான விளக்கத்தை அது நம்ம குலதெய்வ விருட்சம் மூலியமா ஒரு சூப்பரான ஒரு ரெமிடியோட நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.